தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் நாடாளுமன்ற தேர்தலுக்காக வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து தொண்டர்கள் பட்டாசு வெடித்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran இரண்டாம் கட்ட வேட்பாளர்கள் பட்டியலை இன்று வெளியிட்டார். இதில் கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில் கழக வேட்பாளராக பொறியாளர் திரு லட்சுமணன் அறிவிக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து குமரி மாவட்ட Kazhagam சார்பில் நாகர்கோவில் வடச்சேரி எம்ஜிஆர் சிலை முன்பாக கழகத்தினர் பட்டாசு வெடித்து கொண்டாடினர். நிகழ்ச்சியில் நகர செயலாளர் திரு அக்ஷயா, திரு கண்ணன், எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் திரு நாஞ்சில் முருகேசன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருச்சி நாடாளுமன்ற கழக வேட்பாளர் திருமதி சாருபாலா தொண்டைமான் பல்வேறு அமைப்பு மற்றும் சமுதாய தலைவர்களை சந்தித்து ஆதரவு திரட்டினார். தஞ்சை மறைமாவட்ட கத்தோலிக்க திருச்சபையின் பேராயர் டாக்டர் திரு சந்திரசேகர் மற்றும் கத்தோலிக்க திருச்சபை பொருளாளர் திரு ராஜேந்திரன், செயலாளர் திரு சுதர்சன் ஆகியோரை அவர் சந்தித்தார். தொடர்ந்து பாலக்கரை அருட்தந்தை அமல்ராஜை சந்தித்து ஆசி பெற்று நாடாளுமன்ற தேர்தலில் தனக்கு ஆதரவு திரட்டினார். நிகழ்ச்சியில் மாவட்ட கழக செயலாளர் திரு ஜே ஸ்ரீனிவாசன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், கூட்டணி கட்சியினர் உடனிருந்தனர். Kazhagam சார்பில் தேனி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக திரு தங்க தமிழ்ச்செல்வன் மற்றும் ஆண்டிப்பட்டி பெரியகுளம் தொகுதி இடைத்தேர்தலுக்கு வேட்பாளர்களாக திரு ஜெயக்குமார், திரு கதிர்காமு ஆகியோர் அறிவிக்கப்பட்டனர். இதைத் தொடர்ந்து ஆண்டிப்பட்டியில் கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பேருந்து நிலையம் அருகே உள்ள அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி கொண்டாடினர்.
தொகுதி இடைத்தேர்தலில் அண்ணன் கதிர்காமு அவர்கள் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போட்டியிடும் அண்ணன் கதிர்காமு அவர்கள் மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றுவார் என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் TTV அவர்களின் ஆசி பெற்று இன்று தேனி தொகுதியில் வெற்றி வேட்பாளராக நிற்கக்கூடிய அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களே இந்த 40 தொகுதிகளிலும் முதல் தொகுதியாக அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மக்கட்செல்வன் TTV Dinakaran உடைய எல்லா ஆசிகளையும் பெற்று இன்று இந்த தேனி பார்லிமெண்ட் தொகுதியில் நிற்கின்றார். அவரை அமோக வெற்றி பெற செய்து.
தங்கத்தமிழ்ச்செல்வன் சார் நின்றுருக்காரு, எம்பிக்கு ஓட்டு போட போகிறோம்.